ஆளோட நடக்கல, ஆளோட நடக்கிறேன்னா கஷ்டம்.
அண்ணா எங்க போயிட்டு நீங்க?
இதுதான் கடவுள்.
கடவுள் எங்கே இருக்காதீங்களே.
கடவுளெல்லாம் ஆப்ப எங்கே கொண்டு
ஆள் டிக்டாக் எல்லாம் பார்க்குறான், ஜிம்முக்கு போனோடதான் போவார் ஆள்.
எங்க போனாலும் வீடியோல தான்.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன். உங்களோட பேர் என்ன?
என்ற பவிஸ்டன்.
பவிஸ்தன். அதாவது வந்து நார்மலாக என்னென்னு சொல்கிறேன், tamil ப்ரோர்ஸ்ன்றாலே எல்லாருக்குமே வந்து தெரியும்.
tamil ப்ரோசண்டா
அண்ணா ஒரு யூடியூபர்ஸ் ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவு கூடுதலாக எல்லாருக்குமே தெரியும்.
ஓரளவுக்கு தெரியும்.
என்ன அண்ணன் பேர் என்ன?
நுஸ்ரத், முகமது நுஸ்ரத்.
அண்ணன்ட அதாவது இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் பருத்தித்துறையில் உள்ள எந்த ஃப்ரெண்டுண்ட கேஸ் ஹவுஸ் எல்லாம் வந்து நிற்கிறோம்.
உஸ்மான்.
அதாவது இன்றைய காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், உண்மைக்குமே எல்லாருக்குமே ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இலங்கையை வந்து சுற்றி கொண்டு வந்திருக்கிற ஒரு அண்ணா. நார்மலாக வந்து சுற்றி கொண்டு இன்னும் முடியலை.
நான் சுத்தவே இல்லை என்ன.
நீங்கள் இல்லவா? நீங்கள் இல்லவா?
அங்க சரி ஓகே.
சோமி சோமி the view.
சோமித பியூன்னு சொல்லி அண்ணா வந்து இன்றைய தினம் 28 நாள் ஆயிட்டுது. அதாவது வந்து அவர்கிட்ட எய்ம் வந்து 50 நாள் என்ன 50 நாள் இன்னும் 22 நாளாக மட்டும் இருக்கேன்.
ஓ 50.
அப்போ அவரை வந்து நாங்கள் சேஃப்டியாக கொண்டு வந்து ஆளோட நடக்கல, ஆளோட நடக்கிறேன்னா கஷ்டம். உங்களுக்காண்டி எவ்வளோ வேறப்பா வர்றோம், அண்ணாக்காண்டி தான்.
முன்னே செல்லடா தைரியமே துணை, முன்னே செல்லடா சாதுரியன்.
ஒரு ரெஸ்டாரண்ட் எடுத்தால் தான் சரி. என்ன உங்களுக்காண்டி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டேன் ரூமா. எங்களை கலைக்குதப்பா, உங்களை கலைக்குது இல்லை. நீங்கள் வாட வந்த ஆட வந்த
ஆ இல்லை, வேற அங்கே டவுனில் ஹோட்டல் ஒன்று இருக்கு.
ஆ இது என்ன ஃப்ரெண்டு என்ன கெஸ்ட் ஹவுஸ் தான்.
நான் ஃபோட்டோலாம் அடிச்சிட்டு அப்படி வரேன்.
சந்தோஷம். ரைட், நான் இப்போ தங்குறது வந்துட்டேன், ரூமுக்கிட்டேக்கு வந்துட்டேன்.
Bye bye bro. Bye bye.
Right, room வந்துட்டேன். நான் அப்படியே இந்த பயணத்தை இதோட முடிச்சுக்கொள்ளையே சந்திப்போம் அடுத்த பதிவில்.
Bro bye bye. Simple பாய்டா.
அண்ணா எங்கே ரூம் தானே?
8 8 7:30 to 8.
எப்படி அண்ணா ரூம் பிடிச்சிருக்கா? அண்ணா முதல் நல்ல மாதிரி இருக்கும், ரெஸ்ட் எடுக்கட்டும். என்ன ரெஸ்ட் எடுத்தால் தான் நாங்கள் சரியான மாதிரிக்கு ரூமை கொண்டு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் எங்களுக்கு, எங்கள் ஃப்ரெண்ட் மூலமாக அண்ணா வந்து தங்குறாருண்டேன்னு. சரி ஓகே, பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து எங்கள்கிட்ட இலங்கையை வந்து ஃபுல்லாக வந்து சுற்றி பார்க்க ஒரு சாதனை வந்து படைக்க வழுக்கிட்ட அண்ணா என்ன அப்படி இன்றைக்கு இப்போ எவ்வளோ நாள் அண்ணா ஆச்சுது? இண்டையோட எத்தனை நாள் ஆச்சு?
28 நாள்.
28 நாள். இன்றைக்கு இன்னும் ஒரு 22 நாளாக மட்டும் இருக்கேண்ணே. உங்கள் இன்னும் எவ்வளோ இடம் பார்க்க இருக்கண்ணா?
கிட்டத்தட்ட இன்னொரு 700 கிலோமீட்டர்.
700 கிலோமீட்டர் மாதிரி இருக்குது. என்ன மாதிரி உங்களோட அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்கள். எங்களை உறவுகள் கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்காம சொல்லுங்கள். கொஞ்சம் கொஞ்சம் டயர்டாக தான் இருப்பீங்க.
கொஞ்சம் டயர்டு.
அதான் அதான். அவ சாப்பாடு எல்லாமே என்ன மாதிரிண்ணா?
சாப்பிடலாம் வார வழியில் அந்தந்த ஊரில் சாப்பிட்டோம்.
அப்போ காலமாக சாப்பிட்டீங்களா?
ஆ, மதியம் சாப்பிட்டோம்.
மதியம் இலங்கையை சுற்றி பார்க்கணும் என்ன மாதிரி என்னத்துக்காண்டி அப்படி நீங்கள் யோசிச்சு ஒரு ஒரு ஆசை கண்டிப்பாக ஒரு உறவுகள் கொஞ்சம் நிமிர்ந்து பாருங்களேன்.
சின்னத்துலேருந்து ஒரு ஆசை. அதை
உங்களை என்றால் எல்லாருக்குமே தெரியுமே மக்களுக்கு. அப்போ நீங்கள் கொஞ்சம் வடிவாக பார்த்து கதைக்கணும் என்ன?
கொஞ்சம் டயர்ட், மக்களே கொஞ்சம் டயர்ட் எனக்கு, அதான் அவ்வளோ.
ஆ ரெஸ்ட் எடுக்கணும் என்ன? உண்மையில் அப்போ இந்த ரூம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நான்
இந்த இப்படி இலங்கையை சுற்றி பார்த்து கொண்டு வர்றாருன்னு சொன்னோன்னே எனக்கு வந்து டக்கண்டே விளங்கிட்டு அது நீங்களாக தான் இருப்பீங்கன்னு சொல்லி. ஏன்டா எல்லாருக்குமே வந்து மக்கள் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும் உங்களை கண்டிப்பாக. ஒரு பிரபலியமாக பேப்பர் மூலமாக டிக்டாக் மூலமாக எல்லாம் நார்மலாக பார்த்துருப்பீங்களே. அந்த வகையில் சந்தோஷம்.
இல்லை டயர்ட் இல்லை, நான் கதைப்பேன்.
இல்லை கதைப்பீங்க என்ன? அப்படின்னா நான் ஒரு நைட்டு போல் வரேன்.
சந்தோஷம்.
ஆஹா, என்ன நீங்கள் tamil ஒரு அண்ணா ரெண்டும் கதைக்கிறீங்களே இல்லையேவா?
கொஞ்சம் களைச்சி போடணும். அதான் நான் பைக்கில் வந்தேன், வேறு வேலைகள் கொஞ்சம் கூட இருந்தது.
என்னத்தில் வந்தீங்க? வேறு வேலையில் இருக்கு. அப்போ அண்ணா வந்து இன்றைக்கு சந்திச்சுட்டு போகணும்னு வந்தீங்களா?
ஆ சரி, சந்திச்சுட்டு வரேன். என்ன
என்ன சந்திச்சு வர உடனே கேட்ட உடனே போறீங்களா?
சந்திச்சுட்டு வரேன், சரியா?
சந்திச்சுட்டு வர போறீங்களா? ஓகே ஓகே, போயிட்டான் போயிட்டான்.
அப்போ இன்றைய காணொளி வந்து நாங்கள் நார்மலாக இவைகளோட சின்ன ஒரு பேட்டி எடுக்கிறது தான் ஒரு காணொலியாக இருக்குமே என்ன. அப்போ அண்ணாண்ட இடங்களை சொல்லுங்க அண்ணா, இடம் இருக்கிறீங்க நீங்கள்?
நாங்கள் பேருவல மறந்தாங்க.
அங்கே தான் பார்த்து சொல்லணும்.
பேருவல மறந்தாங்க.
நீங்கள் எல்லாருமே அந்த இடம் தானே?
எல்லாம் ஒரே ஏரியா தான்.
எல்லாமே பேர் தான். அவர் தர்கா நகர், அவர் மொழியுமல்ல.
இல்லை, அவரை காட்டியல்ல, அதை மோங்காணி இல்லை, பீச்சி
அங்கே காட்டணும் வாங்களுக்கு.
இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாம் மறந்தாங்க.
மட்டும் சொல்லி கொண்டா சரி.
அப்படியே நார்மலாக அந்த டிக்டாக்கில் ஃபேமஸாக இருக்கிற ஒரு சில தம்பியாக்களையும் வந்து நாங்கள் இந்த இடத்த காணக்கூடிய மாதிரி இருக்குமே. எங்கேடா ஃபேமஸாக உள்ள ஆக்களை கொடியில் காண எதுக்கு வந்துருப்பாங்க காணையிலே வாங்க நாங்கள் போய் நார்மலாக பார்ப்போமே.
இலங்கையில்
இதை எடுத்துரு.
இது என்ன இது?
ஓட்டமிலோன்.
ஓட்டமல்ல tamil புரோட சார்பாக
இது வந்து tamil ப்ரோ அண்ணாண்ட வந்து ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் உண்டு என்ன.
ஒரு கிஃப்ட் ஒன்று மாதிரி
நார்மலாக வெயில் காலங்கள்லானே நார்மலாக அடித்து குடிக்கக்கூடிய மாதிரி என்ன.
ஓட்டமல்ல குழந்தைக்கிறார் சாய்ஸ்
ஓட்டமிலோன்.
வாட்டர்மெலன்.
பண்ணி
எங்க ஊர்ல இதுல பானிக்க முட்டிக்கா. உங்க ஊர்ல என்ன?
கும்மடு
வாட்டர்
எங்க
உங்களோட ஊர்ல என்ன பேர் சொல்ற?
இங்கிலீஷ்ல நாங்க ஓட்டமெலட்டன் சொல்லி,
இதுக்கு எங்க
வாட்டர்மெலனுக்கு என்ன சொல்ற?
பேர் வேலை சொல்ற
இங்கிலீஷ்ல ஓட்டமெலட், எங்கட பாசையில பானிக்க முடிக்காங்க.
சரி, வாட்டர்மெலன்
பானிக்க முட்டிக்கா.
பாடிக்க மாட்டேங்க.
என்னப்பா 68 பேரா கிடக்கு?
ஓ, நாங்க சிங்களத்துல கொம்மடுன்னு சொல்றோம்.
நீங்க உங்களோட
உங்களோட தமிழ்ல
நீங்க
எங்கண்ட இதில் போகிறோங்க, அதில் காட்டுறேன் படியாக்கா பார்த்துட்டு.
காட்டு காட்டு கொண்டு
மத்த பழம்.
வத்த பழம் மதியில்
வத்தா பழமா
வத்தா பால்
வத்தாப்பழம்
எங்கண்ட இடத்த வத்த பழம்னா சொல்கிறோம். உங்கள்ட இடத்த நிறைய பேர் அவளா கிடைக்கவா?
நிறைய பேர் ஒவ்வொரு கடைக்கு போய் ஒவ்வொருத்தர் விற்கிறது தான் பேர் ஆகிக்கும்.
பேரெல்லாம் மாற்றி கொண்டு
ஓட்டமிலோன்.
போட்டும்
ஓட்டமிலோனால பானிக்க முட்டிக்கா.
வாட்டர்மெலன்னா இங்கிலீஷ் ஆளு
பாணிக்க மாட்டிக்கா. சரி தம்பி, தம்பி என்ன பேர்? ஒழும்பு வா.
ஜே கலைப்பிரியன்.
எலும்பு
ஜே கணேசாவா?
கலைப்பிரியன்.
எங்க அங்கே பார்த்து சொல்லுங்க தம்பி.
Wait wait wait.
சரங்களும் அவ்வளோ தம்பி கட்டிவிட்டு
C no problem.
பேரை சொல்லுங்க வடிவா.
அங்கே பார்த்து பேசு, அங்கே பார்த்து
பேர் சொல்லுங்க.
J Kalaipriyan.
பேசு.
அப்போ தம்பியின் இதில் கொஞ்சம் சொல்லுங்களேன் நீங்கள்.
ஒன்றை போய் செல்லு.
தம்பின்னு என்ன?
நீ
தம்பியும் வந்து சாதாரணமாக அந்த ஒரு நார்மலான ஒரு ஆள் இல்லைன்னு
சைக்கிள் மிரிச்சு ஒரு இது ஒன்று
ஓ
சைக்கிள் ரேஸில் வந்து முதலாக ஒரு பங்கு
பேசு.
இலங்கைய
பெற்றவர் சொல்லலாம்.
சி
சின்ன வயதுல இலங்கையை ஃபுல்லா சுத்தி
இல்லை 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 இல்லை,
தம்பியின் வயசு பரவாயில்ல.
வந்தவர்.
தம்பியின் வயசு எத்தனை இப்போ?
இந்த 15ஆம் தேதி 17 வயசாகுது.
15ஆம் தேதி வடிவான வரைக்கும் சொல்லணும்.
17 வயசு ஆகுது.
என்ன 17 வயசு ஆகுது.
ஓ 17 வயசு ஆகுது. ஓ
நார்மலாக இலங்கையை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டீங்களா?
சுற்றி பார்த்துட்டான் சைக்கிளில்.
என்னத்தில் பைக்கிலையோ வேன்லையோ ஓடினீங்க? சைக்கிளில். உண்மையில பெரிய விஷயம் சைக்கிளில். நாங்கள் நார்மலாகவே பக்கத்தில் இருக்கிற நெல்லி அடிக்க சைக்கிளில் போக மாட்டோம்.
இந்த வயசுல
ஏன்டா களைச்சி விழுந்துரும், மோட்டார் சைக்கிள்லாம் போகணும், பைக்கே இருந்தால் இந்த. அப்படி இருந்தும் தம்பி வந்து சைக்கிளை வந்து இலங்கையை சுற்றி பார்த்துருக்கிறன்ற அளவுக்கு பெரிய ஒரு விஷயம். அப்போ என்ன நான் ஒன்றும் கொண்டும் பெரிய ஏதாச்சும் தரணுமே. நான் உங்களை கண்டதே பெரிய சந்தோஷம்.
இல்லை இல்லை, நோ ப்ராப்ளம்.
என்ன உண்மையா?
Thanks thanks.
எங்கே இடம் என்னண்ணா
அவர் அடுத்த இலக்கணம் கேளுங்க.
ஆறு அடுத்த இலக்கு எங்க?
அவர் அடுத்த
அடுத்த உங்கள்கிட்ட ஒரு ஒரு எதிர்பார்ப்புன்னு இருக்குன்னு தானே. இப்போ
அடுத்த இலக்கு என்ன? இந்த 1ஆம் தேதி பார்த்தா
இலங்கையே பார்த்தாச்சு. என்ன நான் வழியில் வெளியில் வெளியில்
இந்தியாவுக்கு இந்தியா சுத்தி பாருங்க ஒரு வருஷத்துக்கு.
இந்தியாவில் இலங்கையில் போயிடாது.
சைக்கிளில் போகலா இந்தியாவுக்கு?
அடுத்த என்ன, இலங்கையில் இருக்க 25 மாவட்டத்தையும் சுற்றி ஒரு ரவுண்டும் அப்படி அடிப்போம்.
என்னண்டா
25 மாவட்டத்தையும் பார்த்து அப்படி இன்னொரு ரவுண்டும் ஒரு இலங்கை அடிப்போம்.
ரவுண்டு ஒன்று அடிக்கொண்டு ஒரு விருப்பமே உங்களுக்கு.
டாகட்டுண்டி
நார்மலாக உங்கள்கிட்ட அனுபவத்தை சொல்லுங்கள், எப்படி இருந்தது இலங்கையை ஃபுல்லாக சுற்றி பார்க்க சைக்கிளில்? நார்மலாக உங்களுக்கு ஒரு கொஞ்சம் தூரம் போகல சைக்கிளில், எவ்வளோ தூரம் நீங்கள் உங்களோட பயணம் எப்படி இருந்தது?
ம்
ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் போடும்?
ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் ஒரு 180 190 அப்படி கிலோமீட்டர் ஓடுவோம்.
என்ன சொல்கிறேன் உண்மையா?
ஓ ஓ ஓ
உங்களோட
எத்தனை மணிக்கு
இல்லை இல்லை, இன்னொரு சிநேகிதப்படி இன்னொரு வந்ததோ.
தனியத்தான், வேறு ஒரு இதுவும் இல்லை. பரம்படியனும் வந்தவன்.
ஒரே பைக்கில்?
இல்லை இல்லை, வேறு வேறு சைக்கிள் தான் வந்தது.
ஓடுவோம். அதுலேயும் ஒரு எப்படியும் நிற்கிறதுகள் சாப்பாடு ஓரளவுக்கு பரவாயில்ல.
சாப்பாடு எல்லாமே போகிற இடங்கள்ல நம்மளை சாப்பிடு.
போடுற இடங்கள் ஓ பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிடுவோம்.
இரவுல என்ன மாதிரி ரூம் எடுத்து காசுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்றதா?
ஓ ஓ அடுத்து வந்து ரூமுகள் எல்லாம் இல்லை, பஸ் கோல் தான்.
பஸ் கோட் வழியே போகிற இடங்கள்ல சும்மா நார்மலாக தங்கி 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 போட முடியாது.
ஓ தங்கி தங்கி போகிறதோ என்ன எப்படியும் விடிய ஆரம்பிச்சோன்னா இரவு ஒரு 5 1 மணி வரைக்கும் சைக்கிள் ஓடுவோம்.
ராவு மணியா?
1 மணி ஓடுவோம்.
1 மணி மட்டும் சைக்கிள் ஓட்டம் தான்.
பிறகு விடிய நீங்கள் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம்.
மறுபடியா?
ஓ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி ஒரு அப்படி தான் ஓடுவோம்.
அப்போ
நிலைமை
உங்களுக்கு எவ்வளோ காலம் ஒரு ஆசை இருந்தது? இப்போ திடீர்னு தானோ ஆசை வந்தது இல்லாட்டா
இதா இது என்ன ஒரு 6ஆம் ஆண்டில் 7ஆம் ஆண்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகினது.
என்ன இளைஞருக்கோ சுற்றி பார்க்க உண்டு?
சுற்றி பார்க்கணும்.
அப்போ உங்களுக்கு இடமும் தெரியணுமே. இப்போ சுற்றி பார்க்குறேன்டா, இடம் தெரியாமல் என்னண்டு?
இடம் சினேதப்படியும் ஃபோன் வச்சு தான் கொண்ட மெப்பிலையும் பார்த்தது.
மெப்பில் அடித்து போட்டு போனதா?
போனது. மற்ற அப்போக்கி என்னோட ஃபோனுகள் இல்லை, இப்போ ஃபோன் எடுத்தது. அப்போ அவர்கிட்ட ஐடியிலேருந்து தான் டிக்டாக் எல்லா வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணது.
அது நார்மலாக உறவுகள் எதுவும் சப்போர்ட்டுகள் எதுவும் பண்ணினதோ?
உறவண்டார் நாங்கள் வேலைக்கு போனால் காசு வரும், அதுகள்கிட்ட காசு.
ஃப்ரெண்ட் படி எல்லா ஹெல்ப் எதுவும் இருக்கும் தானே?
ஓ ஓ
நான் அவர் மிச்சம் வந்து ஷேர் பண்ண கடைக்கெல்லாம் அவரோட வீடியோஸ்
அந்த
என்னடா?
இல்லை, எவ்வளோ நாளில் நீங்கள் முடிச்ச உங்களோட பயணத்தை?
உங்களோட யூடியூப்லேயும் அவர்கிட்ட டிக்டாக்ல
இல்லை இல்லை, இவரோட பயணத்தை எவ்வளோ நாளில் முடிச்சிச்சு?
எத்தனை நாளில் உங்கள்கிட்ட பயணம் முடிஞ்சது? அப்போ
8 நாள் பிடிச்சது. அதில் ஒரு நாள் வந்து போலீஸ் பிடிச்சது.
போகிறோம் 8 நாள்லேயே இலங்கை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டீங்களோ?
இலங்கை ஃபுல்லாக.
ஓ ஓ ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டோம்.
என்ன அது நேரம் கனவு மாதிரி கிடையாது தெரியுமோ?
ஓ ஓ
பெரிய விஷயம்பா.
என்ன அவரோட சிறுசாக தான் வீடியோ வரும். ஏன்னா சார்ஜ் ஆஃப் ஆகி அப்படி நிறைய ப்ராப்ளம் சந்திச்சார் அவர்.
இல்லை, அவர் 120 கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு ஓடினா 7 மணி.
அதான்.
190
90 90 அப்படி தான், 150க்குள்ளே தான்.
190
மற்றது வந்து ஓ 8 நாள் பிடிச்சது. அதில் ஒரு நாள் வேஸ்ட் அப்படி என்னடா, இரவு ஒரு 11:30 போல் போலீஸ் பிடிச்சவங்க.
ம் என்ன இரவு நேரங்கள் எங்கே தெரியுற அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறியல் இருக்குமே என்ன?
அடுத்த நாள் ஓ பஸ் கோட்டில் படுத்து கிடந்த நாங்கள் கேட்டுட்டு அப்படியே கூட்டிகிட்டு
ம்
பாதுகாப்பு இல்லாத இடத்துல தான் அவரை பிடிச்சி.
போயிட்டான். ம் புத்தளத்தில் வச்சு பிடிச்சது.
என்ன அவருக்கு நேரம் தங்குவதற்கு ஒரு ஏற்பாடு வசதி ஒன்றுமே இல்லை. அவர் பஸ் ரோட்டில் படுத்து படுத்து தான்.
ம்
அப்போ உண்மையில அந்த பஸ் கோட் வழியெல்லாம் படுக்கிறதே எவ்வளோ பயம் முதல்ல என்ன?
அன்டைம் வந்து
ஓ அது
உங்களுக்கு அந்த பயந்தன்மை ஒன்றும் இல்லையோ? அம்மா அப்பா பொலிஸ் சார் கொஞ்சம் பயமே.
என்ன போலீஸ் ஒன்றுக்கு தான் பயம், மற்றபடி பயம். ஓ கொஞ்சம் பயம் வந்தலாம்.
சிங்களம் தெரியுமா?
போலீஸ் பெர்மிஷன் எடுத்தோன்னு அடுத்த வேணா போங்க.
அதுதான் அவர் ஒரு சாதனை வந்து இன்னொரு சாதனையானுக்கு அவர்
ஓ
சான்ஸை கொடுக்க உதவியாகி
பட்ட இதில் அவர் அனுபவத்தை
சப்போர்ட் ஒன்று.
ஒத்தாசையாகி
சப்போர்ட்டை கொடுத்து இருக்கிறார். நான் பார்க்குறேன் காலையில் எழும்பி நான் நேற்று
ம்
அவரோட ஷூ எல்லாம்
பார்த்தேன் ஷீரு நாங்கள் இவருக்கே தெரியாது. நான் பார்க்குற இவர் எழும்பி ஷூ தொடச்சி இவரும் அடுத்தவரும் தொடச்சி வச்சுக்கிறார்.
ம் ம் சரியா.
அவரோட ஃப்ரெண்டு
அவருக்கே தெரியாது அது. அப்போ பாருங்க.
சோமிக்கே தெரியும்.
அப்போ இனிமேல் இது எப்போ நீங்கள் இப்போ நாளைக்கு பயணமா?
நாளைக்கு அண்ணாவோட சப்போர்ட்டுக்கு சும்மா போவோம்.
இல்லை
மற்றபடி
இனிமேல் நாளைக்கு எங்கே விழுக்கிற ஐடியா?
நாளைக்கு எங்கே ஜால்பான் கேகேஸ்.
கே
கேகேஸ்லேருந்து இனிமேல் இன்னும் 22 நாள் மாதிரி இருக்கேண்ணா. உங்கள்கிட்ட இது வந்து முடிகிற என்ன?
21.
ஏண்ணா இன்றைக்கு 28ண்டா 50 நாள் இல்லை
நான் இன்றைக்கு 22, ஆ
ஓ நாளைக்கு 29 21 ஆகும்.
ரெண்டா இன்னும் நாளைக்கு 29. ஓகே, அதான் இன்றைக்கு 22க்கு இன்னும் 22 நாள் இருக்குது தானே.
இன்னும் 22 நாள் இருக்கு.
அப்போ அங்கால என்ன மாதிரி ஆக்கள் நித்திர கொள்ள இல்லையா? நித்திர மொழி போடுற மக்கள் மற்ற ஆக்கள்.
ஆ
அப்போ அண்ணா என்ன மாதிரி உங்களோட அனுபவங்களை கொஞ்சம் சொல்லுங்களேன். நித்திரையா போட்டு உண்மையில பார்த்தீங்கன்னா சரியான மாதிரிக்கு அலுப்பு போல என்ன?
அண்ணன் அனுபவம் ரோட்ல போற கோழி துண்டு எடுத்து பெரும் சண்டையை பிடிச்சிக்கணும் தான் அண்ணன்.
ஓ ஆ இல்லை ஒரு ஆள் தான் சொன்ன தம்பி ஒரு வீடியோ வந்து மேற்கொள்ளுங்க, கண்டிப்பாக இந்த பதவி உங்களுக்கு கட்டாயம் வேணும். எங்கள்ட யூடியூப் ஊடாக பார்க்குறவங்க வந்து நேசிக்க தெரிஞ்சு கொள்ளத்தானே வேணும். எங்கள்ட பருத்துறையில் வந்து ரூம் ஒரு கெஸ்ட் ஹவுஸில் வந்து தங்கி இருக்கிறேன். அண்ணா இங்கே வாங்க, அண்ணா வரட்டா உங்களோடையா
அண்ணா
நீங்கள் இப்போ வந்து கொஞ்சம் இவரை கொஞ்சம்
வரட்டா வாங்க வா. ஓ என்ன
இவர் வா 3 நாளாக நடந்தார்.
ஆ தம்பி எஞ்சு வா. அடுத்த கட்டமாக நாங்கள் நோமலாக இன்னும் ஒரு பிரபலியமான ஒரு அண்ணா வந்து நோமலாக பார்க்க போகிறோம். தொப்பியை காட்டாதான் உங்கள்கிட்ட முகம் தெரியும்.
தொப்பி கலட்ட
தொப்பியை காட்டும் அணிஞ்சோம்.
கரெக்டு
கரெக்டாக கருடன் மாதிரி கேஜிஎஸ்ல வர
அப்போ தம்பி இந்த டிக்டாக் ஐடியா சொல்லுங்க,
ஐடி சொல்லு.
ஐடியா சொல்லுங்க.
கிங் 70.
சாணி கிங்கா
ஓ
சாணுக்கு பல இனத்திலே நம்பர் 1 ப்ரோ தான் அவர்.
ப்ரோ டிக்டாக்
தம்பி. அப்போ எங்கண்ட ஒரு உறவுகளுக்கு கொஞ்சம் ஏதாச்சும் சொல்லிட்டு போங்க, வழுக்கிடுங்க நீங்கள் உங்கள் வழுக்கிறதா இருந்தா.
ஏன்னா இவரும் மார்னிங்லேருந்து
உறவுகளுக்கு என்ன சொல்றது?
ம் உசுறுகளே, அதான் சொல்லு உசுறுகளே.
நடந்தார்.
உசுறு உசுறு நாங்கள் காலிக்கு உசுறு
அது நாடிய அது பிறங்கொடியன்.
அப்போ ஆ தெரியும் தெரியும்.
இங்கே 30 கிலோமீட்டர் நடந்த சொல்லு.
உசுறுகளே நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே நிற்கிறோம் வேண்டும்னா முல்லைத்தீவில் நிற்கிறோம். உசுறுகளே அப்படிதான் கேட்குறேன் டிக்டாக்ல.
உசுறுகளே. என்ன நீ அடிச்சு வச்சுக்கா
அப்போ நீங்கள் எப்படி கேட்குறீங்க டிக்டாக்ல?
ஹாய்
இவர் தான் மெயின்.
ஆ ஆ ஹாய் அங்கால தம்பி இங்கே வாங்க.
ஒன்லி ஹாய் ஹாய் எந்த
உங்களோட பேர் சொல்லல உறவுகளுக்கு இங்கே வாங்க.
சொல்லு, மைக்கை வச்சுக்கோ.
இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா தம்பி வந்து அடுத்த கட்டமாக எங்கே வழுக்கிற போறீர்கள் நீங்கள்? இந்தியாவுக்கு என்ன? இந்தியாவுக்கு ஏன் போறீர்கள்?
டான்ஸ் ஒன்று ரை ஒன்று கொடுக்க
டான்ஸ் ஒன்றுக்கு என்ன? என்ன மூலமாக போறீர்கள்?
சீதாமல்
சீத்தமிழோடாக போகிறீங்களே. அப்போ மேலே ஏறத்தான் போறீர்கள். அப்போ
ரை ஒன்று கொடுக்குறான்.
இப்போ எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு இப்போ ஒரு இது ஒன்று போடில்மா டான்ஸ் உண்டு கேளுங்க.
ஜெய் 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 ஜெய்
இல்லை போடத்தானே வேணும் ப்ரோ. எல்லாருமா போடுவோம், எல்லாருமா போடுவோம். ஒரே ஒரு பாட்டுக்கு தம்பி எல்லாருமா போடுவோமா?
நான் சின்ன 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 காசு
எல்லாருமா போடுவோம், எல்லாருமா போடுவோம். இல்லை எல்லாருமா போடுவோம். என்ன பாட்டுன்னு சொன்னால் சரி, எல்லாருமா போடுவோம்.
சின்ன சின்னதாவ 1 மினிட்
சின்ன ஒரு டான்ஸ். அப்போ என்ன பார்த்தா இங்கே
ஐயோ
நீ ஆட மச்சான், நீ ஆடா நான் பார்க்கணும் மச்சான்.
சீத்தாமலுக்கு போக போறியோ டான்ஸ் உண்டு, ஒரு டான்ஸ்.
உங்களுக்கு டான்ஸ் பண்ண வா மச்சான், எனக்காக
ஓ வா,
டிக்டாக் பண்ணு ஒரு 30 செகண்ட்
உசுரவே அடிங்க.
அதான் 30 செகண்ட் தம்பி
30 செகண்ட்
30 செகண்ட் 30.
ஒழுமோ.
சின்ன ஒரு ஆட்டம் உண்டு.
என்ன என்ன என்ன
எல்லாரும் ஆடுவோம், எல்லாரும் ஆடுவோமா?
சரி பாட்டை போட்டு எல்லாம்
ரைட் ரைட் ஓகே ரைட். பாட்டை சொல்லுங்க, என்ன பாட்டு?
என்ன பாட்டு?
ஒரு சிங்கள பாட்டு போடுவோமா? ஆ
சிங்கள பாட்டு தெரியும்.
சிங்கள பாட்டு மால் வழியே தான் சொல்லணும்.
சும்மா ஆடுவோம் வேண்டாம்.
இல்லை ஆ சரியா.
சவுண்ட்
ஆ சவுண்டா மைக்கு.
அட பாட்டுன்னு போடு,
அந்த சுண்டு குழி பூ அந்த பாட்டு போடுவோமா?
நல்ல பாட்டுன்னு போடு.
சிங்கள பாட்டு உண்டு. அது சிங்கள பாட்டு
சிங்கள பாட்டு காடு தெரியவா?
முன் செல்லாதா
சும்மா இருங்க.
முன் செல்லுனா போடுவோமா? நடந்து நடந்து முடிச்சிடும்.
ஓ நட்டு நட்டு நடந்து அதுதான் டான்ஸு.
இந்த எனக்கு அடிக்கிய
சரி சரி
முன் செல்லாடா
இல்லை என்ன பிரச்சனைனா இப்போ கோஆப்ரேட் பிரச்சனையும் இருக்குல்ல. அப்போ நான் எல்லா பாட்டுக்கும் வந்து விடையல. அது நார்மலாக அதான் நான் சிங்கள பாட்டு தான் கடை கோஆப்ரேட் இல்லாத பாட்டுண்டா,
பாட்டு சொல்லுங்க டான்ஸ் ஆடுது.
சரி,
மற்றபடி எல்லா பாட்டுக்கும்
உங்களுக்கு தெரியும் இந்த பாட்டுக்கா?
உங்களோட பாட்டு உண்டிக்கா? ஆ இப்போ எடுங்க.
ஓ இருக்கு.
எடுங்க வாங்க உங்களோட பாட்டம். ஏன்னா காந்தமா?
நீ நடந்து நடந்து டான்ஸ் ஆடுவோம் எல்லாரும் சேர்ந்து.
முன் செல்லாடா நடந்து வர முன்னுக்கு.
ஏடா ஓ முன்சிலடா போடுடா அப்படி நாங்கள் இப்படி இப்படி வருவோம் எல்லாத்தையும்.
ஓ ஓ
தெரியுமா? அதை போடுவோம்.
சரி, இப்போ நார்மலாக எங்கிறா பாருங்க தம்பி. நார்மலாக தம்பின்ற ஒரு சின்ன டான்ஸ் நார்மலாக பார்ப்போம். என்ன ரெடியாக பாருங்க. அப்படி கொஞ்சம் பார்க்கணும். உண்மையில நல்ல விஷயம். தேங்குவேன்.
நீங்க அவருக்கு எங்க அவருக்கு
இவ்வளோ நேரமாக எங்களோட செல்வ ரூபன் கஷ்டப்பட்டு எல்லாம் வீடியோ எடுத்த.
ஓ காலேஜ் இருந்தார்.
இப்போ tamil ப்ரோ நாளைக்கு நாளை 2 ஹவர்ஸ் இல்லை 3 ஹவர்ஸ் மேலே ஆகுது.
எங்களோட ஒரு 2 ஹவர் மட்டும் இந்த பங்கு ஓ சரியா.
3 ஹவர்ஸ் மட்டும் ஆகுது. இப்போ tamil ப்ரோ நாளைக்கு மெனக்க இருக்கிற இப்போ சௌமி ப்ரோ வந்து ஆலோசனை கட்டி கொடுக்கிற.
இவருக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணுறோம்.
அப்போ இவருக்கும் எங்களுக்கு சௌமி ப்ரோக்காக வேண்டியும் tamil ப்ரோக்கான ஃபுல் சப்போர்ட்லாம் கொடுக்க முடிக்கிறவர்.
எங்களோட
அவருக்காக நாங்களும்
யூடியூப்பில் உங்களோட யூடியூப்பில் உங்களோட இதை நீங்கள் சொல்லுங்கள்.
SJ vlog, SJ vlog
SJ vlog அதை வந்து போட்டு
SJ vlog அவர் எங்கள்கிட்ட ஒன்றுமே எதிர்பார்க்குறாரு. அவர் எதிர்பார்க்குற ஒன்றை தான் சொல்கிற.
அவரோட பெல் கிளிக்க கிளிக் பண்ணிட்டு
அவர் அந்த இதில் சப்ஸ்கிரைபரா
அவரோட யூடியூப்
subscribe.
Subscribe
subscribe பண்ணி
பண்ண சொன்னாங்க. அந்த பேர் வாங்கி வருது இல்லைன்னா நான் அது
இல்லை வாக்கி வராட்டா விட்டுருவோம்.
இல்லை இல்லை
இல்லை பேர் விலைக்கு இதுக்கு பல பேர் இருக்கிற மாதிரி தானே. பேர் விலை அதுக்குமே ஒரு பேர் இருக்குது தெரியுமா?
ஆ ஓ
பெல் பட்டன் இவர் சொன்னார் தானே.
பெல்லை நசுக்கி பெல் பட்டனை நசுக்கி சப்ஸ்கிரைப் பண்ணினால்
எங்களுக்கு அந்த பெல் கொட்டினா தான் நெக்ஸ்ட் சொல்லுவாங்க. அப்போ இந்த யூடியூப்ல பார்த்து கொண்டிருக்கிறவங்க இவர் இப்போ பாருங்க. டைம் எத்தனையா? டைம் பாரு,
இப்போ வந்து 9 8 மணி 5 மணிலேருந்து இவர் வந்து இவர் யூடியூபுக்காக வேண்டி
8 மணி 5 மணிலேருந்து இவர் பாடுபட்டு இருக்கிறாரு. எப்படியோ ஒரு திறமசாலிகளுக்காக வேண்டிய ஒரு முத்துரஜி ஓடி இந்த மாதிரி யூடியூப்ல தான் பல திறமசாலிகள் வெளியில வர்றது.
இவருக்காக வேண்டி நீங்களும் ஒரு சப்போர்ட்டோட கொடுங்க.
இன்றைக்கு எங்களோட சுவாமி புராணம் எல்லாருமே எப்படி ஒரு சோசியல் மீடியாவால் தான் டெண்டருக்கு வர்றது. அப்போ எங்களால் ஏந்திய மாதிரி நாங்களும் அவருக்கு சப்போர்ட்டை கொடுக்கணும்.
ம்
அதே மாதிரி இந்த யூடியூபுக்காக வேண்டி ஹார்ட் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிற என் பேர் இவருக்கும் நாங்கள்
எங்களோட இவர் தான்
SJ vlog.
SJ vlog.
சரி உறவுகளை, நாங்கள் அப்போ இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். என்ன ഇതിൻ്റെ கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
ஓ
வேறு சொல்லணும் வேணாம்,
எப்படியோ ஒரு காஃபி டீ இல்லாம ஓட்ட மிரட்டோட
கமெண்ட் பண்ணுவோம், லைக் பண்ணுவோம், ஷேர்
ஷேர்
எங்களோட உறவு
பண்ணுவோம்.
பண்ணுங்க.
முடிய போறேன். சரியா? எங்க டான்சர் வாங்க வாங்க டான்சர் வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க. ஆள் வேற
இன்றைக்கு எங்களுக்கு காஃபி டீ ஜூஸ் எல்லாமே இந்த ஓட்டம் தான்.
எல்லாமே போட்டு தரதான் வேற.
சரியா? அதனால இதை அப்படியே முடிச்சுக்கொள்வோம் நாங்க. என்ன வத்தி பழம், வத்தி பழம், வத்தி பழத்தோட
வத்திப்பழம்
வத்த பழம் இல்லை, பத்தி பழமா?
இன்ன வத்தி பழம் இல்லை.
வத்தாப்பழம் பாணிக்க முட்டிக்கா.
எங்க ஊர்ல வேறு பானிக்க
இதை பாண்டிக்க முட்டிக்கா,
எங்க பாணிக்க முட்டி கேட்க சொல்லி
முட்டிக்கா, இந்த ஊர்ல வேறு வத்திக்காயா.
பாண்டிக்க முட்டிக்கா. இந்த வத்திக்காக ஒரு
வத்தப்பழம்
வத்த பழம்.
ஹிஸ்டரி இருக்குது.
வத்தப்பழம்.
இந்த வத்த பழத்தை நாங்கள் 6 மணிக்கு உடைச்சு 8 மணி ஆகி சாப்பிட முடியாது.
இதோட எங்கட
அது இந்தியாவில்
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேனலை
வத்திக்காக.
சரி, வீடியோ முடி.
சரிதானே?
அப்ப
ஓகே.
ஓகே, நான் சந்தோஷமா.
நன்றி, வணக்கம், ஐபோவன், நமஸ்தே.
ஆ அதான் எங்கட மெயின் ஆள் இக்ரம் ஆர்த்தா எடுக்கணும். கையிடுங்க. இல்லை பேசுங்க, உங்களுக்கு எந்த பேசுறதுக்கு சொன்னால் பேசுங்க.
முடிஞ்சிட்டா
இல்லை நீங்கள் பேசுங்க.
டக்குனு முடிஞ்சிட்டா நல்லா தான் இருக்கும்.
நீங்கள் ஆக்கு எல்லா டைம் தான் பேசி இருக்கு.
முடிஞ்சுது.
மெயின் ஆள் அவர் தான் எங்கள் ஸ்பான்சர் இதுட்ட.
அந்த ஓட்டமாண்டக்கு அதிக ஸ்பான்சர் பண்ணினது tamil ப்ரோ.
இல்ல அவருக்கு வந்து அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அண்ணா வந்து 4 இடியப்பத்துக்கு மிஞ்சி சாப்பிடுறது என்ன ஆளுக்கு கூட இடியப்பத்துக்கு தான் போறாங்க.
ஆ ஆ
வெளியால சாப்பிட்டு கொண்டிருக்காங்க. அப்புறம் போற ஒரு தடவை தவறு தான் நினைக்க வேண்டாம். என்ன நான் இடியப்பம் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
ஐயா.